நம்ம வாழ்க்கையில எது பிரச்சனைன்னு நினைக்கிறோமோ அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு ஒரு எளிய உப்பு பரிகாரம் தான் நான் சொல்ல போறேன். அது எப்படி பண்ணணும்னா, காலையில எழுந்துக்கிறீங்கல்ல, அதிகாலையில எழுந்துக்கும் போது ரெண்டு கையிலையும் கல் உப்பை வச்சுக்கணும். அப்போ நீங்க படுக்கும்போது என்ன பண்ணுங்க, உங்க பெட்ரூம்லேயே ஒரு ஓரமா டப்பால மூடி வைங்க. திறந்து வச்ச நெகட்டிவிட்டிலாம் இழுக்காது, ஆல்ரெடி வச்சிருக்கோம், அது திரும்ப கையில வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி கல் உப்பை எடுத்து வச்சுக்கிட்டு மடியில ஒரு பேப்பரோ இல்லை துணியோ ஏதோ போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்ட பிறகு இந்த கல் உப்பை கையில வச்சுக்கிட்டு நீங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, உங்க பிரச்சனை தீர்ந்து முடிச்ச மாதிரி. இப்போ கணவன் மனைவி பிரச்சனை வச்சுக்கோங்க. எனக்கும் என் கணவனுக்கும் எந்தவித பிரச்சனையுமே இல்லை, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், என் கணவன் என்னை ராணி மாதிரி வச்சுக்கிறாங்க, அதே மாதிரி உங்க ம- என் மனைவி என்னை புரிஞ்சுக்கிட்டா, நான் என்னை நல்லா வச்சிருக்கா, என்னை என்கிட்ட சண்டை போடுறதில்ல, நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். அப்படியான மேனிஃபெஸ்டேஷனை சொல்லிக்கிட்டு அந்த ஒன்று அந்த பேப்பரில் போ இந்த உப்பு கல் உப்பு அந்த பேப்பரில் போட்டுட்டு இல்லை துணியில் போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, ஓடுற தண்ணியில் அதை விட்டுடணும். அந்த மாதிரி தொடர்ந்து ஒரு பத்து நாள் செஞ்சு பாருங்க, உங்களுடைய பிரச்சனை எல்லாமே ஈஸியாக தீர்ந்துடும்.